வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி திருமணம். வள்ளி திருமணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒன்று. அந்த வள்ளி திருமணத்தினுடைய உண்மையான தத்துவம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திக்க இருக்கின்றோம். வள்ளி என்பது ஜீவாத்மா, முருகப்பெருமான் பரமாத்மா. இந்த ஜீவாத்மா என்ன பண்ணுது? உலகத்தில் பிறக்குது, இந்த கலி உலகத்தில் பிறக்குது. அதை அப்படி நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு வள்ளி திருமணத்தையும் ஒரு மனித வாழ்க்கையையும் அந்த மனித வாழ்க்கையிலிருந்து மீண்டு முருகப்பெருமானோடு ஐக்கியமாவது எப்படி, அது எப்படி வந்து நம்ம சுவாமி வந்துட்டு நம்மளை வந்து மீட்டு கொண்டு வரார் என்பதை வந்து வள்ளி திருமணத்தையும் மனித வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். வள்ளி ஜீவாத்மா, நம்ம எல்லாருமே ஜீவாத்மா தான். வள்ளி எங்கே பிறக்கிறா? திணைப்புணத்தில் பிறக்கிறா. நம்ம எங்கே பிறக்கிறோம்? வினைப்புணத்தில் பிறக்கிறோம். அதாவது கலியுகம், நம்ம செஞ்ச வினையின் காரணமாக இந்த வினைப்புணத்திலே பிறந்திருக்கிறோம். இப்போ வள்ளி என்ன பண்ணுறா? பிறந்திருக்கிறா. பிறந்து வளர்ந்து அவருடைய வேலை என்ன? அந்த திணைப்புணத்தை காவல் காப்பது. அதே போல் நம்மளும் பிறந்து வளர்ந்து இந்த வினைப்புணத்திலே இருந்து நம்ம வாயை வைத்த கழுவுறதுக்காக வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து வள்ளியை வந்து தொந்தரவு செய்வதற்காக, அதாவது அங்கே இருக்கக்கூடிய உணவுகள்லாம் வளைஞ்சு இருக்குது. எல்லா உணவுகளுமே இருக்கும். கோதுமை இருக்கும், அரிசி இருக்கும், நெல் இருக்கும், அதே போல் வந்துட்டு பயிர்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்மளும் அதே மாதிரி நல்லதும் பண்ணுவோம், கெட்டதும் பண்ணுவோம், ஆசையும் இருக்கும், பொறாமையும் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும் இல்லையா? அதே போல் தான் இப்போ பட்சிகள் வந்துட்டு அந்த பயிர்களை வந்து உண்ண வருது. இப்போ நம்மளும் அதே மாதிரி எல்லாமே சேர்த்து வச்சுருப்போம். அந்த நல்லதை வந்து நம்ம கிட்ட இருந்து நீக்கி நமக்கு தீய குணங்களை கொடுக்கறதுக்காக, அந்த தீய குணங்கள் தீய எண்ணங்கள் நம்மளை வந்து தொந்தரவு செய்வதற்காக இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறது. ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ வள்ளி என்ன பண்ணுறா? கவின்கல்லை வச்சுட்டு முருகா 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 என்று சொல்லி அந்த பறவைகளை வந்து விரட்டுறா, ஆலோலம் பாடி விரட்டுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த வினைகளையும் இந்த கர்மாக்களையும் இந்த கெட்ட எண்ணங்களையும் நம்ம முருகா முருகா என்று சொல்லி விரட்டி கொண்டிருக்கின்றோம். இப்போது காலம் வரும்போது முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு? நேரடியாக போய் தரிசனம் கொடுத்து வள்ளி வந்து ஆட்கொள்ளலையே. எப்படி சுவாமி தரிசனம் கொடுத்தாரு? ஒரு வயோதிகனாக வந்தார். அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் முருகப்பெருமான் வந்து கொண்டு தான் இருக்கிறாரு. நமக்கு அது தெரிய மாட்டேங்குது, வள்ளிக்கும் தெரியலை. வள்ளிக்கும் வந்தது முருகன் தான் தெரியுமா? தெரியாது. அதே போல தான் நமக்கும் தெரியறது கிடையாது. அதன் பின்னர் என்ன பண்ணுறாரு? வள்ளி வந்து சுவாமியை விட்டுட்டு ஓடி போகிறா. நான் முருகனை தான் கல்யாணம் பண்ணுவேன், உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டுன்னு வந்தது யார் என்று தெரியாமல் உணராமல் பயந்து ஓடிக்கொண்டிருக்கின்றார். அதே போல தான் நம்ம என்ன பண்ணுறோம்? எதுக்கவே சுவாமி இருந்தாலும் அவரை உணரக்கூடிய தன்மை நமக்கு அப்போது இருக்காது.
பின்னர் சுவாமி என்ன பண்ணுறாரு? விநாயகர் பெருமானை கூப்பிட்டு விநாயகர் பெருமான் யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்துறாரு. பயமுறுத்துறாரு அப்படிங்கிறது வந்து பேச்சு வழக்கில் இருக்கும். உண்மை என்ன அப்படின்னா வள்ளிக்கு உபதேசம் செய்கிறார். அவள் யார், அவள் எதற்காக பிறந்திருக்கிறாள், முருகன் யார், முருகனை அடைவதால் என்ன நமக்கு பலன் கிடைக்கும் என்பதை வந்துட்டு விநாயகர் பெருமான் வந்து வள்ளிக்கு உபதேசம் செய்தார். வள்ளியோட குரு யாருன்னு கேட்டால் விநாயகர் பெருமான் தான். அதே போல நம் வாழ்க்கையிலும் நமக்கான குருவை முருகப்பெருமானே அனுப்பி வைத்து அவர் யார், அவரை ஏன் அடைய வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். பின்னர் வள்ளிக்கும் முருகனுக்கும் திருக்கல்யாணம் நடந்தது. அதே போல இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோடு இணைகிறது. இதுதாங்க வள்ளி திருமணம். இறைவன் ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா அதில் 1000 தத்துவம் அடங்கி இருக்கும். அதனால் வந்து முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே தத்துவ ரீதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். சர்வம் சரணமயம்.